சில வசனம் ஒரே ஆயத்து மெசேஜ், அதுவே வந்து ஒரு அத்தியாயமே சொல்லக்கூடிய மெசேஜ் சொல்லும். அப்படி ஒரு மெசேஜ் தான் இந்த அடுத்த வர வசனம். நபிய அவனே இவ்வேத நூலை உன் மீது இறக்கி அருளினான். இப்போ குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இந்த வேதத்தை நான் தான் உங்க மேலே இறக்கியிருக்கேன். இதில் எந்த கன்ஃபியூஷன் கிடையாது, புரியுதா? ஃபர்ஸ்ட் விஷயம் கிளியர். இதில் இரு விதமான வசனங்கள் உள்ளன. இப்போ இதில் குர்ஆனில் எந்த மாதிரி ஆயத்துகள் இருக்கு? ரெண்டு விதமான வசனங்கள் உள்ளன. ஒன்று முஹக்கமாத் எனும் வசனங்களாகும், அவைதாம் இவ்வேதத்தின் அடிப்படை. இந்த குர்ஆன்ல என்ன இருக்கு? ரெண்டு விதமான வசனங்கள் இருக்கு. ஒன்று என்னது? முஹக்கமான வசனம். இது என்னங்கிறத விளக்கம் சொல்றேன், முதல்ல புரிஞ்சுங்க. அப்போ ஒரு வெரைட்டி என்ன? ஆயாத்துல் முஹக்கமாத். ரெண்டாவது முத்தஷாபிஹாத் எனும் வசனங்களாகும். இன்னொரு வெரைட்டி என்ன? முத்தஷாபிஹாத். முஹக்கம், முத்தஷாபிஹாத். இதை மைண்ட்ல வச்சுக்கணும், புரியுதா? சொல்ல போனா குர்ஆனுக்கே டிக்ஷனரி இந்த ஆயத்து தான். இது உங்க வாழ்க்கையில புரிஞ்சாதான் குர்ஆனை வச்சு ஏன் முஸ்லீம்கள் அடிச்சுக்கிறாங்கிற அந்த விஷயத்தை உங்களால புரிஞ்சிக்க முடியும். எவர்களுடைய இதயங்களில் கோளாறு உள்ளதோ, யாரு வந்து கோளாறு பிடிச்சவங்களோ, யாருக்கு கெட்ட எண்ணம் இருக்கோ, அவர்கள் குழப்பம் செய்யும் நோக்கில் முத்தஷாபிஹாத்தான வசனங்களை தேடி தெரிந்து கொண்டும் அவற்றின் கருத்தை வளைத்து திரித்து கூற முயற்சி செய்து கொண்டும் இருப்பார்கள். இந்த தப்பான ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, குர்ஆன்ல இருக்கக்கூடிய அந்த முத்தஷாபிஹாத் வசனங்களை எடுத்து அதோடைய மீனிங்கை சேஞ்ச் பண்ணி இது இந்த மீனிங் தான் சொல்லுது, அது அந்த மீனிங் தான் சொல்லுதுன்னு சொல்லி அதுவே வேலையா இருப்பாங்க. அதுதான் சொல்றேன், அது விளக்கம் வரும். எனினும் அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? எனினும் அவற்றின் உண்மை பொருளை அல்லாவை அன்றி எவரும் அறிய மாட்டார். அந்த முத்தஷாபிஹாத்துடைய உண்மையான மீனிங்கு அல்லாவை தவிர யாரும் அறிய மாட்டார். இதற்கு மாறாக அறிவுத்திறன் மிக்கவர்கள் இவற்றை நாங்கள் நம்புகிறோம், இவை அனைத்தும் எங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டவைதான் என்று கூறுகிறார்கள். மேலும் உண்மை யாதெனில் அறிவாளிகள் தாம் எதிலும் சரியான படிப்பினை பெறுகின்றார்கள். இப்போ இந்த ஆயத்துடைய மீனிங் வரும். முஹக்கமாத்னா என்ன? ஒரே மீனிங் தரக்கூடிய ஆயத். அதுல ரெண்டாவது மீனிங்லாம் எடுக்கவே முடியாது. குல்லு அல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் அவன் ஒருவன். அல்லாஹ்க்கு ஏதாவது வேற மீனிங் கொடுப்பியா? அவனுக்கு ஏதாவது வேற மீனிங் கொடுப்பியா? ஒன்னுக்கு ஏதாவது வேற மீனிங் கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். அப்ப நீ அல்லாஹ் ரெண்டுன்னு சொல்றது சொல்லவே முடியாது, மாட்டிக்குவ. குர்ஆன்ல அல்லாஹ் ஃபிக்ஸ் பண்ணி அடிச்சு பேசிடுவோம், புரியுதா? அல்லாஹ்வுக்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும். பிரார்த்தனை அல்லாவிடமே பிரார்த்தனை கேட்க வேண்டும். என்ன அல்லாஹ் சொல்றான்ல, ஈயாக்கா நாபுது, உன்னையே வணங்குகிறேன். ஈயாக்கா நஸ்தயின், உன்னிடமே உதவி தேடுகிறேன். அப்ப அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட உதவி தேடலாமா? கூடாது. கிறிஸ்டல் கிளியரா இருக்கு ஆயத்துல் முஹக்கமாத்து. இதுல என்ன மீனிங் இருக்கு? மாத்தி புரியறதுக்கு ஏதாவது இருக்கா? அப்ப தர்காக்கு ஏன் போறீங்க?
கேட்டால் என்ன சொல்றீங்க? அந்த ஆயத்துல எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு, இந்த ஆயத்துல எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சுல்ல, இங்க முஹக்கமாத்துல தெளிவா இருக்குல்ல, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் கேட்டால் அவர்களிடம் கூறுவீராக அல்லாஹ் சொல்றான்ல, என்னிடமே பிரார்த்திக்கட்டும், என்னிடமே உதவி தேடட்டும் அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப முடிஞ்சிருச்சுல்ல, வேற யார்ட்டையும் கேட்கக்கூடாதுல்ல. அதிகாரத்தில் யாதொரு பங்கும் இல்லை அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? அவனிடத்தில் யாரும் பரிந்து பேச முடியாது அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? அப்ப இதெல்லாம் முஹக்கமாத்து, புரியுதா? அப்ப இன்னொரு ஆயத்து என்ன? முத்தஷாபிஹாத், டபுள் மீனிங், ட்ரிபிள் மீனிங், நாலு மீனிங் கூட வரும். அப்போ இந்த டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங்ல அல்லாஹ் பேசுனதை அதை வச்சு சிங்கிள் மீனிங்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மாத்திடுறது. ஏன்னா சிங்கிள் மீனிங்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் கஷ்டம். அதை சிங்கிள் மீனிங்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நீ வந்து மக்களுக்கு உபதேசம் பண்ணா காசு வராது, உன் கம்பெனி ரன் பண்ண முடியாது. மத கம்பெனி இவங்க நடத்துறாங்கல்ல, இவங்களுடைய அந்த அவங்களுடைய மர்க்கஸ்கள், அதுக்கு ஃபண்டிங் வராது. ஏன்னா எல்லா மரியாதையும் அல்லாவுக்கு போயிடும். எல்லாம் அங்கேயே சப்ளை ஆச்சுன்னா இங்கே எங்கேயும் சப்ளை ஆகுது. அப்போ அந்த பைப் வந்து இந்த வாய்க்கால் வந்து அல்லாவுக்கு போகிற அந்த சப்ளை வந்து இந்த இடத்துல கட் பண்ணி விடணும். அப்போதான் வந்து மக்கள் வந்து உன்னை பெரிய ஆலிமுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல பயங்கரமான நீ விளக்கங்கள்லாம் சொல்லி அவங்கள ஆச்சரியப்படுத்தி அந்த குர்பானிக்கெல்லாம் போனீங்கன்னா விதவிதமாக பயான்கள் பேசுவாங்க. எல்லாம் பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துருவேன். இப்படிலாம் விளக்கம் இருக்கா, அப்படிலாம் விளக்கம் இருக்கான்னு போட்டு இவங்க பாட்டு கொட்டிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த முத்தஷாபியாத்துல எங்க பிரச்சனை வருதுன்னு சொல்றேன். இவன் அல்லாஹ் ஏன் இந்த ஆயத்துல பேசுறான் அப்படின்னா, நான் சொன்னல, இந்த ஆல இம்ரான் பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்கள் சம்பந்தமாக பேசக்கூடியது. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கு. அல்லாஹ் 21 அத்தியாயத்துல 91 வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் மேல அந்த பெண்ணிற்கு நம்முடைய ரூஹிலிருந்து, நம்முடைய உயிரிலிருந்து ஊதினோம். அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன பண்ணான், ஊதுனா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் ஆச்சா? ஈசா நபியுடைய சிறப்பு என்ன, அவங்களுக்கு அப்பாவே கிடையாது, அம்மா மட்டும்தான், அப்பாவே கிடையாது ஈசா நபிக்கு, அப்பா இல்லாம பிறந்தவர். அப்போ கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தான் அப்பா, அதனால அவர் அல்லாஹ்வுடைய மகனு அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு தப்பான விளக்கங்கள் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் வந்து ரொம்ப கோபம் வரக்கூடிய விஷயம். அதுதான் கிறிஸ்தவர்கள் வழி தவறின விஷயம். அப்போ இந்த இடத்துல குரான்ல எப்படி இருக்கு, ஏன் உயிர் எடுத்து ஊதுனேங்கிறான். அப்போ இதை வச்சு கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, குரானே ஒத்துக்குச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய உயிர்ன்றான். அப்போ அல்லாஹ்வுடைய உயிர்னு என்ன அர்த்தம்? அப்போ அல்லாஹ்வுடைய உயிர் தானே, அல்லாஹ்வுடைய உயிர் தானே ஈசா நபின்னு அல்லாஹ் சொல்லிட்டான்ல, அப்போ அல்லாஹ்வுடைய மகனு அப்படின்னு. அப்போ இதுல ரெண்டு மீனிங் இருக்கா இல்லையா? அல்லாஹ்வுடைய உயிர்னு என்ன, அல்லாஹ்வுக்கு சொந்தமான உயிர். ஒன்னொன்னு அல்லாஹ்வுடைய உயிர், நேரடி உயிர். அல்லாஹ் தான் உயிர்லேருந்தே எடுத்து கொடுத்துட்டான் ஒன்று, அவங்ககிட்ட இருந்த ஸ்டாக்ல ஒரு உயிர் எடுத்து கொடுத்தான். இதுவும் மீனிங், இதுவும் மீனிங், புரியுதா இல்லையா? இப்போ டபுள் மீனிங் முத்தஷாபிஹாத் வந்துருச்சு, புரியுதா?
அப்ப இதை வச்சு ஃபித்னா பண்றது. குல் அல்லாஹ் சூறால அல்லாஹ் சொல்றான்ல, அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெறவும் இல்லை. இப்ப முஹக்கமாத்துல அது ஃபிக்ஸ் ஆயிருச்சுல்ல. அப்ப நீ விளக்கம் சொல்லும் போது முத்தசாபியாத்தை வச்சு நீ டாவு போடக்கூடாது இல்ல. ஆனா உனக்கு பிசினஸ் எதில் ஓடும்? இத்தனை வருஷமா ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லி நீ போல போட்டிட்ட, அதை வச்சுதான் நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட. இப்ப இத்தனை நாள் திடீர்னு அல்லாஹ்வுக்கு மகன் இல்லைன்னு நீ சொல்ல ஆரம்பிச்சா, இத்தனை நாள் நீ பேசுனதை மக்கள் என்ன நினைப்பாங்க? அண்டா டேய் என்னன்னா ஊத்தனா இப்ப வந்துட்டு அவர் அல்லாஹ்வுக்கு மகனே இல்லைன்ட்ட, அவர் பேர்ல எத்தனை காணிக்க வாங்கின, இத்தனை வருஷமா என்கிட்ட சந்தா வாங்கி சாப்பிட்ட, இத்தனை வருஷம் எங்களை வழி கெடுத்திருந்தியா, உன் பேச்சு கேட்டு செத்து போனவங்க கதியெல்லாம் என்ன ஆயிருக்கும்? இத்தனை கேள்விக்கு உன் பதில் சொல்லணும். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன? இதுக்கு மீனிங் மாத்தி விட்டானா? அல்லாஹ்வுடைய உயிர்னு குரான்லேயே இருக்குதுங்க. அப்ப அல்லாஹ் யாருக்கும் பிறக்கும் இல்லை பிறக்கும் இல்லைன்னா அது வேற மீனிங்க. அது அல்லாஹ் அப்படி சொன்னான்னு புரிஞ்சிக்க கூடாது, அது வந்து இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் இவங்களுடைய தொழில் நடக்குது. நான் சொன்னேன்ல, தாலூத்தை வந்து மன்னராக தேர்வு செய்தான் அப்படின்னு அந்த இடத்துல வரும்போது கூட மலிக்குங்கிறதுக்கு டபுள் மீனிங் இருக்கு. ஒரு மீனிங் என்ன? ஆட்சியாளராக தேர்வு செய்தான்னு. இன்னொரு மீனிங் என்ன? மன்னராக தேர்வு செய்தான்னு. புரியுதா? அப்போ ரெண்டு மீனிங் வருது இல்ல. அப்ப இன்னொரு இடத்துல குரான்ல எத்தனை இடத்துல வருது? அவனே அரசன், நானே அரசன் குரான்ல எத்தனை இடத்துல வருது? ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கில்லை எத்தனை இடத்துல வருது? அதுல டீட்டெயிலா வந்துருச்சுல்ல, முகக்கமாத்துல தெளிவா வந்துருச்சுல்ல. உன் மன்னரை கூல் பண்றதுக்காக நீ முத்தசாபியாத்துல விளையாடுற இல்ல, புரியுதா? இப்படிதான் குரானை வச்சு நாசமா போறது. இது இன்னும் நீங்க பெருசாகும் போது இதுக்கு மேல இது விளக்கம் சொன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். இது லைட்டா சாம்பிளுக்கு மட்டும் புரிஞ்சிருச்சுல ஒரு விஷயம் எப்படி மாத்த முடியுதுன்ட்டு. அங்க தெளிவா இருக்கு, அல்லாவுக்கு அப்பாவும் கிடையாது அம்மா குழந்தையும் கிடையாதுன்ட்டு. இந்த இடத்துல அல்லாஹ் தான் உயிரிலிருந்து கொடுத்தாங்கிற விஷயத்தை எடுத்து பாருங்க அல்லாவே ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி மாத்தி இப்படி பண்றது. இப்படித்தான் இந்த பிசினஸே நடக்குது. இப்ப டபுள் மீனிங் இருக்கிறதுனால இதுல ப்ரூஃப் பண்ண முடியாது என்னாலையும். ஆனா எனக்கு நல்ல நான் என்ன நினைப்பேன், எனக்கு வந்து தெரியும் இதுதான் அது மீனிங். முத்தசாபியாத்துல மன்னருக்கு அந்த இடத்துல மலிக்குன்னா ஆட்சி அதிகாரத்தை குறிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால அல்லாஹ் ஹராமாக்கின விஷயத்த ஹராமுன்னு நான் சொல்லுவேன், அது நான் ஸ்ட்ராங்கா நம்புவேன். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் ஸ்ட்ராங்கா நிப்பாங்க. கேட்டா இன்னொரு மீனிங் இருக்கு இல்ல, அவங்களுக்கு மீனிங்கே இல்லாம இல்ல, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு அதுல. ஆனா அல்லாஹ் ஏன் அப்படி வச்சிருக்கான்? அல்லாஹ் நினைச்சிருந்தா அல்லாஹ் எவ்வளவு புத்திசாலி, இப்படி பேசாம இருந்திருக்கலாம்ல. ரெண்டு மீனிங், ஒன்னு ரெண்டு மீனிங் வர்ற விஷயத்த பேசாமலே இருந்திருக்கலாம், அல்லது ரெண்டு மீனிங்கு இதான் மீனிங்னு ஃபைனல் பண்ணி சொல்லியிருக்கலாம். இது ஏன் சொல்லல? டெஸ்ட். புரியுதா? ட்ராப் இது. அந்தந்த இடத்துல கண்ணி அவனை ஏங்கிட்டே நீ என்னை ஏமாத்தலாம் நீ நினைக்கிற சொல்றான். யாருடைய இதயங்களில் கோளாறு உள்ளதோ அவர்கள் குழப்பம் செய்யும் நோக்கில் முத்தசாபிஹாத்தான வசனங்களை தேடி திருத்தி கொண்டும் அவற்றின் கருத்தை திரிச்சு கூறிக்கொண்டும் முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். எனினும் அவற்றின் உண்மை பொருளை அல்லாவே என்று யாவரும் அறிய மாட்டார். அதோட மீனிங்கு அல்லாவுக்கு தான் தெரியும். இந்த இடத்துல அல்லாஹ் ஏன் சொல்றான் தனக்கு மட்டும்தான் தெரியும்ட்டு? இறக்கணும் நான் என்ன மீனிங்ல ஈசா நபியா என் உயிருன்னு சொன்னேன்னு எனக்கு தான் தெரியும், பேசின எனக்கு தானே தெரியும் நான் என்ன மீனிங்ல சொன்னேன். நல்லா சொல்றான். இதற்கு மாறாக இந்த முஹக்கம் முத்தசாபிஹாத்துக்கு மாறாக அறிவுத்திறன் மிக்கவர்கள் அல்லாஹ் அவங்க என்ன சொல்லுவாங்க? அந்த புத்திசாலிகள், அல்லாஹ் பயப்படக்கூடியவங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? இவற்றை நாங்கள் நம்புகிறோம். இவன் மாத்தி விளக்கம் கொடுக்குறான்ல அவன் முத்தஷாபிஹாத்து, அந்த ஆயத்தை நாம வந்து மறுக்கக்கூடாது. அந்த விளக்கம் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. ஆனா அந்த ஆயத்து என்ன மீனிங்னு நமக்கு புரியும். இவை அனைத்தும் எங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டதுதான். ஆர்கியூமெண்ட் நாங்க பண்ண மாட்டோம். நீ சொல்றியா இதுதான் மீனிங்ன்ட்டு இருந்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சொல்றதும் குர்ஆன்ல இருக்கிற ஆயத்து தான், நாங்கள் அதை மறுக்கலாம் மாட்டோம். புரியுதா? உன் மீனிங் அந்த விளக்கம்னு வச்சுக்கிறியா, அதன்படி நீ செயல்படு, அல்லாட்ட போய் நீ ஃபேஸ் பண்ணு. நாங்கள் இதன்படி செயல்படுவோம். எங்களுக்கு ரெண்டுக்குமே மீனிங் எடுக்க தெரியும். அல்லாஹ் சொல்றான், மேலும் உண்மை யாதெனில் அறிவாளிகள் தான் எதிலிருந்தும் சரியான படிப்பினை பெறுகின்றார்கள். அந்த அறிவாளிகள் என்ன பண்ணுவாங்க? முஹக்கமையும் முத்தசாபிஹாத்தையும் மெர்ஜ் பண்ணி புரிஞ்சுக்குவாங்க. இப்ப முஹக்கம்ல என்ன இருக்கு? அல்லாவுக்கு மகன் இல்லைன்னு இருக்கு, அல்லாவுக்கு யாரும் பெற, அல்லாவுக்கு அப்பா இல்லைன்னு இருக்கு. முத்தசாபிஹாத்துல என்ன இருக்கு? அல்லாவுடைய உயிர்ன்னு இருக்கு. அப்ப முஹக்கமும் முத்தசாபிஹாத்தும் கனெக்ட் பண்ணு, அல்லாவுக்கு சொந்தமான உயிர். அப்ப முஹக்கமும் புரிஞ்சிருச்சு, முத்தசாபிஹாத்தும் புரிஞ்சிருச்சு, நமக்கு கன்ஃபியூஷனே இல்லை. இவங்களுக்கு முத்தசாபிஹாத்து மட்டும் எடுத்துக்குவாங்க, முஹக்கம் தூக்கி போட்டுருவாங்க, அதையும் இதையும் போட்டு மோதி அடிச்சிருவாங்க. அவர்கள் இவ்வாறு அல்லாவிடம் இறைஞ்சிய வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நல்லவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், எங்கள் இறைவனே, எங்களை நீ நேர்வழியில் செலுத்திய பின்பு எங்கள் இதயங்களை நேர்வழியில் இருந்து வழி தவற செய்து விடாதே. மேலும் எங்களுக்கு உன் அருளிலிருந்து கொடையை வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையில் தாராளமாக வழங்குபவனாக இருக்கின்றாய். இந்த கல்வி கத்துக்கிட்டவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் கிட்ட பயந்துகிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாளும். யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழி காமிச்சு அதற்கப்புறம் எங்களை வழி தவற வச்சிடாத. குர்ஆன் நேர்வழின்னு புரிஞ்சிருச்சு, குர்ஆனுக்குள்ள வந்து முத்தசாபியாத்துல நாங்க தப்பா புரிஞ்சு நாசமா போகணுமா? அதனால நாங்க குர்ஆன் படிக்கும் போது எங்களுக்கு கிளாரிட்டியை கொடு. இவங்க ஒன்று சொல்றாங்கல்ல, இவங்க ஒன்று சொல்றாங்களா, புரிய மாட்டேங்குதல்ல, எங்களுக்கு கிளாரிட்டி கொடு, எங்களுக்கு உன் அருளிலிருந்து கொடையை வழங்கு, உன் ரஹமத்திலிருந்து எங்களுக்கு கொடு, நிச்சயமாக நீயே தாராளமாக வழங்குபவனாக இருக்கிற, நீ தான் தாராளமா கொடுக்கக்கூடியவனா இருக்கிற. இதை சொல்லுவாங்க. இவங்க இப்ப நல்லவங்க எப்படி இருப்பாங்க? பெருமை அடிக்க மாட்டாங்க, அல்லாஹ்வை சார்ந்து இருப்பாங்க. அல்லாஹ் பாடம் நடத்திய நாசமா போவது எப்படி, ரசூலா வழிகாட்டியா வச்சுக்கிட்டே உருப்படாம போவது எப்படி, இந்த வித்தையில இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டோம்? ரொம்ப டேலண்டா போயிட்டோம். இன்னைக்கு யூதர்கள் கூட அவங்களுக்கு கூட ஒரு இது இருக்கு, ஒரு சாக்கு இருக்கு, வேதம் கலப்படம் ஆயிருச்சு, நாங்க உருப்படாம போனதுக்கு காரணம் வேதத்துடைய கிளாரிட்டி இல்லைன்ட்டு. இவங்க முஸ்லீம்களுக்கு என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு இந்த குர்ஆன்ல இவ்வளோ கிளாரிட்டி இருந்தும் வழிகட்டு போனாங்க. அது எப்படி வழிகட்டாங்க, எப்படி இவங்க வழிகட போறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரே ஒரு இஷ்யூ தான் வந்துச்சு குர்ஆன்ல, ஒரு சில இஷ்யூங்கள் தான் வந்துச்சு. ஆனா ரசூலாவுக்கு அப்புறம் குர்ஆன்ல நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து உம்மத்து வந்து டைவர்ட் எடுத்துட்டு போயிருச்சு. அப்போ அதுல ஆனா ஆதாரம் என்ன காட்டுறாங்க? ஒவ்வொரு ஜமாத்தும் குர்ஆனை என்ன பண்றாங்க? ஆதாரமா காட்டுறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? எங்க தர்காவுக்கு போறீங்க? குர்ஆன்ல இருக்கு போறோம். எங்க மன்னராட்சி ஹலாலு? குர்ஆன்ல இருக்கு, நாங்க ஃபாலோ பண்றோம். ஏங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த மிஷனை மறுக்கிறீங்க? குர்ஆன்ல செக் பண்ணி பார்த்தோம், எங்கேயும் ரசூலோட மிஷனை காணோம், நாங்கள் குர்ஆனை ஃபாலோ பண்றோம். ஏங்க இப்படிலாம் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க? குர்ஆன்ல ஃபாலோ பண்றோங்க, குர்ஆன்ல இருக்குங்க அப்படிங்கிறோம். எல்லாருமே ஆதாரம் காட்டுறாங்க. இது உண்மையா? அல்லாஹ் ஏதோ ஒன்று தானே சொல்லியிருக்கணும், அது எப்படி இத்தனை கருத்துக்கள் குர்ஆன்ல இருந்து எடுக்க முடியும்? இதை தான் அல்லாஹ் இங்கே விளக்குறான்.